யோசிடா யோசிடா பி என்ன பண்ணா எஸ்கேப் ஆகலாம் இப்போ வரேன் ஆக்டிங்க மறந்துச்சே ஹலோ சார் இன்னிக்கா போகணும் சார் இன்னிக்கா சார் ஓகே சார் அனுப்புமா சார் வேலை இருக்கா சார் பண்ணலாம் சார் நான் பண்ணி தரேன் சார் இன்னைக்கு முடிச்சு தரேன் நீங்கள் கவலைப்படாதீங்க வீட்லேயே தான் இருக்க போகிறேன் உங்களுக்காக நான் அந்த ஃபைல் அனுப்ப போகிறேன் சரிங்களா சரி ஓகே சார் ஓகே சார் பண்ணிடலாம் பண்ணிடலாம் டோன்ட் வரி சார் எஸ் தேங்க் யூ எங்க அவ சாரி பேபி உன் முன்னாடி தானே நான் ஃபோன் பேசினேன் அர்ஜென்ட் ஒர்க் நீ வேணா போயிட்டு வரியா ஓகே நம்பிட்டாலோ ஆ எல்லா சாட்டையும் டெலீட் பண்ணிடலாம் வரத்துக்குள்ள ஏதோ ஒரு பண்ணிக்குட்டி வர மாதிரி இருக்கு ஹேய் ஹாய் ஓ மை காட் எவ்வளோ பியூட்டிஃபுல் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லாக அப்படின் பார்த்ததே இல்லை எல்லோ சுடி அழகா இருக்குது இது ஹெய் எவ்வளோ பொறுமையாக சாத்துற நல்லா தான் சாத்தேன் இல்லைடா புது காரு ஏதாவது ஆயிடும் அதான் சரி போலாமா ம் பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொல்லிட்டு உச்சி வெயில் எவ்வளோக்கா வெயிட் பண்ணா வர மூதேவி மேக்கப் பைத்தியம் அப்ளு எனக்கு பிடிக்காது உனக்கு அத்தை போய் போயிட்டு வந்து ஒரு நிமிஷம் ரொம்ப உனக்கு போலாம் நானே இப்படிலாம் உட்கார்ந்துல மேக்கப் போலாம் போலாம் சிரித்தாதரி ஆண்டாவுரு என்ன தண்ணி எடுத்துட்டு வரத்துக்கு இவ்வளோ நேரமா ம் வண்டா பாரு என் தேவதை செம்ம பசி சரி சாப்பிடுவோம் ஆ ஆக்கியாக்கியோ இவளுக்கு பீசிலேயே ஹே உனக்கு குஷ்கா ஓகேவா ஓகேதான் சாப்பிட்டுப்பேன் சரி சாப்பிடு அப்பாடா எல்லா சிக்கனும் எனக்கு தான் சரி முட்டையை சாப்பிடுவோம் ஒரு வேளை முட்டை கொடுத்தா எப்படி சாப்பிடுவாலோ சரி நம்ம சிக்கனே வைப்போம் நீ சாப்பிடு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சரி இந்த சிக்கன் பீஸ் நம்ம அவளுக்கே வைப்போம் அவ பாக்குற மாதிரி எங்க வைக்கலாம் அதையும் சாப்பிடு எனக்கு வேணாண்டா ஏன் நீ சாப்பிடு ஏ பரவாயில்ல நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன்னு இல்லையோ நீ சாப்பிடணும் லவ் பண்ற பசங்களுக்கு எல்லாம் கட் அவுட்டே வைக்கலாம்டா